ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி அடை வச்சதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாத்துக்குமே நாட்டுக்கோழிகள், கோழி குஞ்சுகள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். கோழி குஞ்சுகள் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த கோழி குஞ்சுகள்லாம் வளர்க்குறதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நாட்டுக்கோழிகள் அடை வச்சா 21 நாள் ஆகுங்க பொரிக்கிறதுக்கு. அந்த பொரிக்கிற அந்த 21 நாள் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து அடை வச்சு 5வது நாளே நமக்கு கண்டிப்பாக தெரியும், இது கருக்கூடி இருக்கா இல்லை வந்து கெட்டு போயிருக்கான்னு கண்டிப்பாக பார்த்தாலே தெரியும். இதை அடை வைக்கிறதுக்கு முன்னாடி முட்டைகள் எப்படி பாதுகாக்கணும்னு வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடை வச்ச ஒரு வாரத்துலேயே அந்த முட்டைகளை வந்து ஒரு லைட்டு வெளிச்சத்தில் பார்த்தோன்னா அது கரு கூடி இருந்திருந்தால் வேறு, அதாவது வேறு மாதிரி வேரில் விட்டுருக்கும், உள்ளே வந்து நமக்கு நல்லா தெரியும். அதுவே கரு கூடலைன்னா உள்ளே வந்து ஒன்றுமே தெரியாதுங்க, அப்படியே ஒயிட் கலராக இருக்கும். அதாவது இந்த லைட்டு வெளிச்சம் மட்டும்தான் தெரியும், அதிலே கண்டுபிடிக்கலாம். இல்லாட்டி உள்ளே கருப்பாக இருக்கும், அதுதான் கரு கூடி இருக்குன்னு அர்த்தம். எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் காட்டுறோம். அதுக்கப்புறம் கோழிகளை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு செல்லு வரும், கோழி பேனு வரும். அதனால் நம்ம அடிக்கடி வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து திறந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ அது போய் மண்ணில் போய் நல்லா புரண்டு அதை குளிக்கும்போது அது எல்லாமே ரெடி ஆயிரும். பாருங்கள், செல்லு பூச்சி வந்திருக்கு கோழி. இதை அடை வச்ச டைமில் வந்தது. இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் எண்ணெய் தேய்ச்சாலே போயிடும். நாங்கள் மொத்தம் 11 முட்டை அடை வச்சோம். அதில் 8 முட்டை தாங்க குஞ்சு பொரிச்சிருக்கு, மீதி 3 குஞ்சு பொரிக்கலை. அது இனி பொரிக்குமா இல்லை நம்ம அவசரப்பட்டு எடுத்துட்டோமான்னு செக் பண்ணுறதுக்கு இப்படி குலுக்கி பார்த்தா போதுங்க. குலுக்கி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கரு கூடி இருந்தால் ஆடும், இல்லாட்டி ஒன்றுமே ஒரு ரியாக்ஷனும் இருக்காது, ஒன்றுமே ஆடாது. அப்படின்னு அது ஊள முட்டைன்னு அர்த்தம். அதை நம்ம தூக்கி வீசிடலாம். அடுத்து இந்த தெள்ளுப்பூச்சி பாருங்கள் எப்படி நிறைஞ்சிருக்குன்னு. இந்த தெள்ளுப்பூச்சியை நாங்கள் எப்படி போக்கணும்னு இந்த வீடியோவிலே காட்டுறோம். தேங்காய் எண்ணெய் தாங்க தேய்ச்சோம். தேங்காய் எண்ணெய் வந்து ரெகுலராக தேய்ச்சி ஒரு 4 நாளைக்கு தேய்ச்சிட்டே இருந்தோம்னா அந்த தெள்ளுப்பூச்சியெல்லாம் போயிடும். 21 நாள் எல்லா குஞ்சும் பொரிச்சதுக்கப்புறம் 22வது நாள் 23வது நாள் எல்லா முட்டையெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி விட்டுக்கலாம். இறக்கி விடுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோட இருப்பிடம், அதாவது அதை இப்போ எங்கே இறக்குறோமோ அந்த இடத்த வந்து சுத்தமாகவும் வச்சுக்கணும். அதே நேரத்தில் பாதுகாப்பாக இருக்கணும். பாம்பு, கழுகு, காக்கா இந்த மாதிரியெல்லாம் வந்து தூக்கிட்டு போகாமல் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அப்படி ஒரு கொஞ்சம் மிஸ் ஆகாமல் நம்ம வந்து நல்லா வளர்த்தி எடுத்தால் மட்டும்தாங்க அந்த நாட்டுக்கோழி விற்பனையில் நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும். இந்த குஞ்சுங்களெல்லாம் இறக்கி விட்டதுக்கப்புறம் 2 மாதம் வரைக்கும் எப்படி பாதுகாக்கலாங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரத்துக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. கோழி மேலே இருந்த தெள்ளுப்பூச்சியெல்லாம் போயிருச்சு. எண்ணெய் தாங்க தேய்ச்சோம். கிட்டத்தட்ட 4 நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் தேய்ச்சாலும் தப்பு இல்லை, எல்லாமே கிளியர் ஆயிருச்சு. ஏன்னா தெள்ளுப்பூச்சி இருந்தால் ரத்தத்தை எல்லாம் குடித்து கோழி ஆரோக்கியத்தையே கெடுத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.